வணக்கம். இன்றைய Kovai முக்கிய நிகழ்வுகள். Kovai மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் 2319 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி. Kovai மாநகராட்சி ஆணையராக ராஜகோபால் சங்கரா நியமனம். Kovai புறநகர் பகுதிகளில் உள்ள அனைத்து இருசக்கர ரோந்து வாகனங்களுக்கும் 3 மாதத்துக்குள் GPS கருவி பொருத்தப்படும் என Kovai மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வ நாகரத்னம் தெரிவித்தார். Kovai புறநகர் பகுதிகளில் காவலன் செயலி மூலம் அதிக புகார்கள் வரும் காவல் நிலையங்களுக்கு புகார்களை விரைந்து சென்று விசாரிக்க ஏதுவாக ஒலிபெருக்கி, முகப்பு விளக்குகள், மைக் உள்ளிட்ட வசதிகளுடன் கூடிய 10 இருசக்கர ரோந்து வாகனங்கள் வழங்கப்பட்டன. இதற்கான நிகழ்ச்சி அவிநாசி சாலையில் உள்ள காவலர் பயிற்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் Kovai மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வ நாகரத்னம் கலந்து கொண்டு இருசக்கர ரோந்து வாகனங்களின் செயல்பாட்டை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வ நாகரத்னம் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், Kovai புறநகர் பகுதிகளில் அதிக புகார்கள் வரும் முக்கிய காவல் நிலையங்களுக்கு 10 இருசக்கர ரோந்து வாகனங்கள் வழங்கப்பட்டுள்ளது எனவும், 3 மாதங்களுக்குள் புறநகர் காவல் நிலையங்களில் உள்ள இருசக்கர ரோந்து வாகனங்களில் GPS கருவி பொருத்தி கண்காணிப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கூறினார். புறநகர் பகுதிகளில் உள்ள 15 பெரிய காவல் நிலையங்களுக்கு தலா 2 இருசக்கர ரோந்து வாகனங்களும், 20 சிறிய மற்றும் நடுத்தர காவல் அளவிலான காவல் நிலையங்களுக்கு தலா 1 இருசக்கர ரோந்து வாகனமும் என 50 இருசக்கர ரோந்து வாகனங்கள் விரைவில் செயல்பாட்டுக்கு வரும் எனவும், இதன் மூலம் புறநகரில் பெருமளவு குற்றங்களை குறைக்க முடியும் எனவும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். ஊரடங்கு நேரத்தில் சட்டவிரோதமான மது விற்பனை செய்யும் குற்றங்களுக்காக தினசரி 36க்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு 40க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டு வருவதாக கூறிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், தற்போது வரை கர்நாடகாவில் இருந்து சட்டவிரோதமாக மது கடத்தி வந்த 4 லாரிகள் பிடிபட்டு மது பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது எனவும், புறநகர் பகுதிகளில் ஊரல் காய்ச்சுவது, கேரளாவிலிருந்து கல் கொண்டு வரப்பட்டு விற்பனை செய்யப்படுவது தடுக்கப்பட்டுள்ளது எனவும் அவர் தெரிவித்தார்.
கோயம்புத்தூர் மாவட்ட காவல்துறை சார்பாக இன்று நம்ம Kovai மாவட்டத்தில் உள்ள முக்கியமான காவல் நிலையங்கள், அதாவது பொதுமக்களுக்கு மூலமாக வரக்கூடிய அதிகமான கம்ப்ளைண்ட்ஸ் வரக்கூடிய காவல் நிலையங்கள், அதிகமான குற்ற வழக்குகள் ஏற்படக்கூடிய காவல் நிலையங்கள் இருக்கக்கூடிய வாகனங்களுக்கு வந்து ரோந்து வாகனங்களை இன்றைக்கி அதிகரிச்சிருக்கோம். ரோந்து வாகனங்கள் அதிகரிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பொதுமக்களுக்கு ஒரு பாதுகாப்பான உணர்வு வரணும். அங்கே இன்னும் பெட்டராக போலீஸோட ஒரு விசிபிள் போலீஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு போலீஸோட ப்ரெசன்ஸ் நிறைய வேணும். போலீஸ் ப்ரெசன்ஸ் நிறைய இருந்தால் கண்டிப்பாக குற்றங்கள் குறையும், குற்றவாளிகளுக்கு ஒரு அச்சம் வரும், பொதுமக்களுக்கும் ஒரு பாதுகாப்பான ஒரு உணர்வு வரும். அதை முன்னிட்டு இன்றைக்கி வந்து பழைய வாகனங்கள் கொடுத்து மூலமாக வந்திருக்கக்கூடிய வாகனங்களில் ஒரு 10 புதிய ரோந்து வாகனங்கள் இன்று நம்மளோட ஆயுதப்படையில் இருக்கக்கூடிய மோட்டார் வாகன பிரிவு மூலமாக தயார் பண்ணி ரோட்டரி கிளப் அவங்களோட உதவி மூலமாக இன்றைக்கி ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வாகனங்களில் வந்து பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய மைக் ஃபெசிலிட்டி நம்ம கொடுத்துருக்கோம். ஏன்னா இந்த காலத்தில் வந்து இப்போ பொதுவாக காவல்துறை செய்யக்கூடிய விஷயங்கள் அல்லாமல் பணிகள் அல்லாமல் இப்போ இந்த கொரோனா தொற்று இருக்கக்கூடிய காலத்தில், இரண்டாம் அலை இருக்கக்கூடிய காலத்தில் வந்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஒரு கடமை வந்து காவல்துறைக்கு ஒரு வெகுவான ஒரு கடமையாக இருக்கிறது. இன்னும் கூட பல இடத்துல பொதுமக்களுக்கு வந்து இந்த மாஸ்க் அணிவது, சமூக இடைவெளி கடைபிடிப்பது, கிருமிநாசினி உபயோகிக்கிறது கூட பேசிக்கான விஷயங்களை சரிவர கடைபிடிக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு பொது விழிப்புணர்வு கொடுக்கணும். ப்ளஸ் எங்கேயாவது வந்து இந்த கூட்டமாக இருக்கக்கூடிய சந்தை மாதிரியான இடங்கள்ல இருக்கக்கூடிய கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கும் அதில் பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டம், இந்த மைக் ஃபெசிலிட்டி நம்ம கொடுத்துருக்கோம், சைரன் ஃபெசிலிட்டி எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது மூலமாக கண்டிப்பாக கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான காவல் நிலையங்களான துடியலூர், வடவள்ளி, சூலூர், கருமத்தம்பட்டி, பொள்ளாச்சி டவுன் காவல் நிலையம், மேட்டுப்பாளையம், அன்னூர் போன்ற பெரிய காவல் நிலையங்களில் இன்னும் பெட்டராக வந்து போலீஸோட அந்த விசிபிள் போலீஸின்னு நான் முதல்ல சொன்ன மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்தை அதிகப்படுத்தி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஒரு பாதுகாப்பான உணர்வு ஏற்படுத்துறதுக்கு அந்த 10 ரோந்து வாகனங்களை புதுசாக நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கோம். அடுத்த கட்டமாக இன்னும் இருக்கக்கூடிய அனைத்து ரோந்து வாகனங்களையும் ஒரு 3 மாத காலகட்டங்களுக்குள்ள புதிதாக மாற்றி அதுக்கு புதிவான ஒரு வடிவமைப்பு கொடுத்து இதே மாதிரியான அந்த மைக் ஃபெசிலிட்டி முதற்கொண்ட அனைத்து ஃபெசிலிட்டியும் கொடுத்து GPS மூலமாக கண்காணிக்கக்கூடிய அந்த ஃபெசிலிட்டி கொண்டு வர போகிறோம். அதுக்கு இன்னொரு 3 மாத காலங்கள் ஆகும். பட் முதல் கட்டமாக இந்த 10 வண்டியை விழிப்புணர்வு, முக்கியமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய அந்த ஒரு மெயினான ஒரு விஷயத்துக்காக இன்னைக்கு நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். சுமார் ஒரு நாளைக்கு 30 வழக்குகள் மேலே போடுறோம். இப்போ கடந்த ஒரு வாரமாக பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகா மாநிலிருந்து வரக்கூடிய அந்த மதுபானங்களை வந்து பெருமளவில் பிடிச்சிருக்கோம். இது வரைக்கும் லாரி மட்டுமே ஒரு 3-4 லாரிகள் பிடிச்சிருக்கோம். அவங்க ஒரு ஒரு லாரி பிடிக்கும்போது ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 400லேருந்து 500 மது பாட்டில்கள் பிடிச்சிட்டு வரோம். இது மட்டும் இல்லாமல் இந்த டிஸ்டிலேஷன், ஊறல் போடுறதுன்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரியான கள்ளச்சாராயம் தயாரிக்கிறவர்கள் மேலே வழக்கு பதிவு பண்ணி அதையும் நம்ம பிடிச்சிட்டு இருக்கோம். தென் ஈவன் கேரளாலேருந்து வரக்கூடிய கல்லுன்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி மதுபானம் அது கூட நம்ம பிடிச்சிட்டு தான் இருக்கோம். அகெயின் நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, இன்னும் எந்த அளவுக்கு எங்களுக்கு தகவல் வருதோ, இது மட்டும் இல்லை, எந்த விதமான சமூக குற்றமாக இருந்தாலும் சரி காவல்துறைக்கு கண்டிப்பாக நம்பி புகார் கொடுக்கலாம். ஒன்று என்னோட என் தொலைபேசி நான் அன்றைக்கே தெரிவித்தேன், 9498111498 ஒன்று அதுக்கு தெரிவிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து எங்களோட டயல் 100 சேவைக்கு எங்களோட கட்டுப்பாட்டு அறைக்கு கூப்பிட்டு கண்ட்ரோல் ரூமுக்கு கூப்பிட்டு சொல்லலாம். இல்லைன்னா அந்தந்த காவல் நிலையங்களுக்குள்ள இருக்கக்கூடிய காவல் ஆய்வாளர், காவல் உதவி ஆய்வாளர்கள் அல்லது காவல் நிலையத்தோட அந்த CUGN இது எல்லாமே காவல் நிலையத்துக்கு வெளியே வந்து போடப்பட்டுள்ளது.
அதுலேருந்து அவங்களுக்கு அழைச்சி அவங்களுக்கு கூட தகவல் சொல்லலாம். கண்டிப்பாக உறுதியாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அமைச்சர்கள் சக்கரபாணி, ராமச்சந்திரன் மற்றும் அதிகாரிகள் பங்கேற்றனர். கோவையில் அதிகரிக்கும் கொரோனா தொற்று பரவலை கட்டுப்படுத்த தமிழக அரசு தீவிர நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றது. இதற்கிடையே ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் கோவையில் பல்வேறு இடங்களில் ஆய்வு மேற்கொண்டார். Kovai மாவட்டம் கிட்டாம்பாளையத்தில் உள்ள கொரோனா சிகிச்சை மையத்தில் ஆய்வு மேற்கொண்டவர் கொரோனா நோயாளிகளிடம் சிகிச்சைகள் தொடர்பாக விசாரித்து கேட்டறிந்தார். தொடர்ந்து கனியூர் ஊராட்சி அலுவலகத்தில் முன்கள பணியாளர்கள் 400 பேருக்கு நிவாரணம் வழங்கும் நிகழ்ச்சியை துவக்கி வைத்து முதற்கட்டமாக 25 பேருக்கு நிவாரணம் வழங்கினார். தொடர்ந்து மரக்கன்றுகளை நட்டு வைத்தார். இதையடுத்து Kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள் தொடர்பாக ஆய்வுக் கூட்டம் அமைச்சர் பெரிய கருப்பன் தலைமையில் நடைபெற்றது. இதில் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள் தொடர்பாக கலந்தாலோசிக்கப்பட்டது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் வனத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன், உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, ஊரக வளர்ச்சித்துறை செயலாளர் கோபால், இயக்குனர் பழனிசாமி, மாவட்ட ஆட்சியர் நாகராஜ் மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். Kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் செய்தியாளர்கள் சந்தித்த போது, ஒரு மாதத்தில் உச்சத்திற்கு சென்ற கொரோனா பாதிப்பு 50% குறைந்துள்ளது. முதல்வரின் முயற்சிகளால் இவை சாத்தியமாகி உள்ளது. மருத்துவமனைக்கு தேவையான மருத்துவர்கள், செவிலியர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். முழு ஊரடங்கு முறையாக கடைபிடிக்கப்பட்டதன் காரணமாக கொரோனா பாதிப்பு குறைந்துள்ளது. நகர் மட்டுமல்லாமல் ஊரக பகுதிகளிலும் கொரோனா பாதிப்பு உள்ளது என்பதை உணர்ந்து முதல்வர் Kovai மாவட்டத்திற்கு முக்கியத்துவம் அளித்து ஊரக அமைச்சர்கள் மட்டுமின்றி செயலர்களையும் அனுப்பியுள்ளார். அந்த அடிப்படையில் கோவையில் ஊரக பகுதிகளில் இன்று ஆய்வு மேற்கொண்டோம். விரைவில் ஊரக பகுதிகளிலும் கொரோனா பாதிப்பு முழுமையாக குறையும். இன்னும் சில வாரங்களில் கொரோனா இல்லாத மாநிலமாக தமிழகம் மாறும் என ஊரகத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் தெரிவித்தார்.
இந்த ஒரு மாத காலத்தில் நோய் தொற்று உச்சத்துக்கு சென்ற நிலை மாறி 50% இப்பொழுது எட்டியிருக்கிறது. ஆகவே முழுமையாக இன்னும் ஓரிரு வாரங்களில் ஒரு 10-15 தினங்களுக்குள் கொரோனா இல்லாத மாநிலமாக தமிழகம் மாறிவிடும் என்ற நிலைமை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இத்தகைய இந்த நிலை ஏற்படுவதற்கு முதலமைச்சர் அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் பல. அந்த அடிப்படையிலே தான் மத்திய அரசோடு பேசி தமிழகத்திற்கு தேவையான கூடுதல் ஆக்சிஜன் வசதிகளை பெறுவதற்கு எடுத்துக்கொண்டு இன்றைக்கு பாதிக்கு மேல் ஏறத்தாழ 35,000 37,000 இருந்த எண்ணிக்கை இன்றைக்கு 15,000 என்ற அளவிற்கு வந்திருக்கிறது. ஆகவே இது ஒரு நல்ல அறிகுறி. வெகு விரைவில் தமிழகம் கொரோனா முழுமையாக வென்ற மாநிலமாக இது உருவெடுக்கும் என்பதில் மாறுபட்ட கருத்தில்லை.
500 குடும்பங்களுக்கு அரிசி, காய்கறி, முட்டை ஆகியவற்றை Kovai மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் நா. கார்த்திக் அவர்கள் வழங்கினார். மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைவர் தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க முத்தமிழ் அறிஞர் செம்மொழி காவலர் கலைஞர் அவர்களின் 98வது பிறந்தநாளையொட்டி Kovai மாநகர் கிழக்கு மாவட்டம் Kovai தெற்கு சட்டமன்ற தொகுதி பெரிய கடை வீதி பகுதி கழகம் இடையர் வீதி பகுதியில் பொதுமக்களுக்கு கொரோனா பெருந்தொற்று நோய் தடுப்பு நிவாரண உதவியாக 500 குடும்பங்களுக்கு அரிசி, காய்கறிகள், முட்டைகள் ஆகியவற்றை Kovai மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் நா. கார்த்திக் எக்ஸ்-எம்எல்ஏ அவர்கள் வழங்கினார். மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் சுந்தரம் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பெரிய கடை வீதி பகுதி கழக பொறுப்பாளர் மார்க்கெட் எம் மனோகரன், காந்திபுரம் ராமநாதபுரம் பகுதி கழக பொறுப்பாளர் ப. பசுபதி, பெரிய கடை வீதி பகுதி கழகம் 2 பொறுப்பாளர் VI Fakruddin, மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் கோட்டை அப்பாஸ், ஆ. கண்ணன், டவுன் ப. ஆனந்தன், 80 ஆ வட்டக்கழக பொறுப்பாளர் கனகராஜ், வழக்கறிஞர்கள் Mayilvaganam, Saravanan, Muthumurugan, வை Ilango, VH road Vijayan, Onnappan Srinivasan, Venugopal, Savi Rajendrakumar, Nagarajan, Kumar, Ranganathan, Panneer, Govindaraj, medical Rangaraj, IPF Tamilselvan, Senthilkumar, Sundaresan, Sivakumar, Muralidharan, Subramaniam, இளைஞரணி தமிழினியன், கார்த்திக், கணேஷ், சஞ்சய், பிரபு, கழக நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள், திரளான பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். Kovai மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் 2319 பேருக்கு கொரோனா தொற்று உறுதியாகியுள்ளது. Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்று பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை தினமும் தொடர்ந்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மாநில அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது. இருப்பினும் Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்று காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் Kovai மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மேலும் 2319 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் Kovai யில் மொத்த பாதிப்படைந்தோர் எண்ணிக்கை 1,95,362 அதிகரித்துள்ளது. அதேபோல Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பலனின்றி நேற்று மேலும் 62 பேர் உயிரிழந்தனர். இதன் மூலம் இதுவரை உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 1638 அதிகரித்துள்ளது.
அதேபோல Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பெற்று வந்த 4992 பேர் நேற்று குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். இதன் மூலம் கோவையில் இதுவரை கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை 1,69,702 அதிகரித்துள்ளது. மேலும் 24,022 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு Kovai நிகழ்வுகள் தொடரும்.
நான் நிற்கிற இடத்துல யாரும் இல்லாததால் என்னுடைய முகக்கவசத்தை எடுத்துக்கிட்டு உங்ககிட்ட பேசுறேன். வணக்கம். இது கொரோனான்ற பெருந்தொற்று காலமாக இருக்கிறதுனால அனைவரும் மிகுந்த பாதுகாப்போடவும் எச்சரிக்கையோடும் இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்குள்ளேயே இருங்க. தவிர்க்க முடியாத காரணங்களுக்காக வெளியிலே போனாலும் தனி மனித இடைவெளியை மறக்காம கடைபிடிங்க. இந்த தொற்றிலிருந்து உங்களை நீங்க பாதுகாத்துக்க மிக மிக முக்கியமானது இந்த முகக்கவசம்தான். முகக்கவசம்தான் மனிதர்களுக்கு இன்று உயிர் கவசமா மாறிடுச்சு. இந்த முகக்கவசத்தை அனைவரும் போட்டுக்குங்க, அது ரொம்ப முக்கியம். இந்த முகக்கவசத்தை முழுமையா போடணும். மூக்கு வாய் ரெண்டையும் முழுமையா மூடி இருக்கிற மாதிரி போடணும். சிலர் இதனை பாதி அளவுக்கு தான் போடுறாங்க. மூக்குக்கு கீழே முகக்கவசம் போடுறதுனால எந்த பயனும் இல்லை. சிலர் ஹெல்மெட் வாங்கி பைக்கில் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க, தலையில மாட்ட மாட்டாங்க. அதுபோல மாஸ்கை தாடைக்கு போடக்கூடாது, முழுமையா மூக்கு வாயை மூடணும். அதே போல மருத்துவர்கள் இப்போ இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. மக்கள் அதிகமாக கூடுற இடங்களுக்கு செல்லும் போது இரண்டு முகக்கவசங்களை சேர்த்து பயன்படுத்தலாம்னு சொல்றாங்க. மருத்துவமனைகளுக்கு போகும்போது, பேருந்துகளில் பயணிக்கும் போது, கடைகளுக்கு செல்லும் போது, தொழிற்சாலைகள் மற்றும் அலுவலகங்களை பணியாற்றும் போது இரண்டு மாஸ்க் அணிகிறது நல்லதுன்னு சொல்றாங்க. கிருமி நாசினியால் கைகளை அடிக்கடி சுத்தப்படுத்துங்க. நல்லா முழுமையா எடுத்து விரல் இடுக்குல விரல்களை விட்டு முழுமையா துடைக்கணும். இது எல்லாத்துக்கும் மேல மிக மிக முக்கியமானது தடுப்பூசி. இதுவரை தடுப்பூசி போடாதவங்க உடனடியா தடுப்பூசி போட்டுக்குங்க. நோய் தொற்றிலிருந்து நம்மை காக்கவும் மீட்கவும் இருக்கிற மிக மிக முக்கியமான கவசம் தடுப்பூசி தான்.
நான் தடுப்பூசியை போட்டுக்கிட்டேன், 2 டோஸ்களையும் போட்டுக்கிட்டேன். சிலருக்கு காய்ச்சல், உடல் வலி வரலாம். அதுவும் ஒரே நாள்ல சரியாயிடும். அதனால எந்த தயக்கமும் தேவையில்லை. தடுப்பூசி போடுறத ஒரு ஏக்கமாகவே தமிழக அரசு நடத்தி வருது. மாஸ்க் அணிவது, கிருமி நாசினி பயன்படுத்துவது, தடுப்பூசி போட்டுக்கொள்வது ஆகிய மூன்றின் மூலமாகவும் கொரோனா தொற்றிடமிருந்து நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் காப்பாற்றிக்கலாம். வருமுன் காப்போம். கொரோனா இல்லாத தமிழகம் அமைப்போம். நன்றி, வணக்கம்.
பீளமேட்டில் முன்கள பணியாளர்களுக்கு கொரோனா நிவாரண உதவி பொருட்கள் அதிமுக சார்பில் வழங்கப்பட்டது. சிங்காநல்லூர் தொகுதி பீளமேடு பகுதி 52வது வார்டுக்கு உட்பட்ட பீளமேடு புதூர் பகுதியில் உள்ள முன்கள பணியாளர்களான தூய்மை பணியாளர்களுக்கும் கொரோனா நிவாரண பொருட்கள் அடங்கிய தொகுப்பினை நகர மாணவர் அணி செயலாளர் எம் கார்த்தி ஏற்பாட்டில் அதிமுக Kovai மாநகர் மாவட்ட செயலாளர் அம்மன் கே அர்ஜுனன் MLA, Singanallur சட்டமன்ற உறுப்பினர் KR Jayaram ஆகியோர் தலைமையில் வழங்கினர். அரிசி, காய்கறிகள், முகக்கவசம், கையுறை உள்ளிட்ட கொரோனா நிவாரணப் பொருட்களையும் மதிய உணவையும் வழங்கினர். அதிமுக Kovai மாவட்ட செயலாளரும் வடக்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான அம்மன் கே அர்ஜுனன் MLA செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில், Kovai மாவட்டத்தில் உள்ள 10 தொகுதிகளிலும் முன்கள பணியாளர்களுக்கு கொரோனா நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றது. தொடர்ச்சியாக சிங்காநல்லூர் 52வது வார்டில் 200 தூய்மை பணியாளர்களுக்கு அரிசி, காய்கறிகள் உள்ளிட்ட அத்தியாவசியமான நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் பகுதி கழக செயலாளர் பிந்து பாலு, 52வது வட்டக்கழக செயலாளர் SV Rajendran, பகுதி வார்டு துணை செயலாளர் சதீஷ்குமார், கணேஷ்குமார், IT மாவட்ட துணை செயலாளர் RSR Kalaimani, MGR இளைஞர் அணி பகுதி செயலாளர் கதிர்வேல் மற்றும் கழக உறுப்பினர்கள், நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்று Kovai மாவட்டத்திலே மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் அண்ணன் எடப்பாடியாருடைய சீரிய தலைமையில், அண்ணன் OPS அவர்கள் முன்னிலையில், கொங்கு நாட்டு தங்கம் அண்ணன் SP வேலுமணியுடைய வழிகாட்டும்படி இன்று Kovai மாவட்டத்தில் இருக்கும் 10 தொகுதியிலையும் முன்களப் பணியாளர்களுக்கு அங்கங்கே நிவாரணப் பொருட்களை நாங்கள் வழங்கி கொண்டு வருகிறோம். இன்றைய தினம் சிங்கநல்லூர் தொகுதியிலே 56வது வார்டிலே நமது சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் ஜெயராமனுடைய தலைமையிலே பகுதிச் செயலாளர், கிளை செயலாளர்கள் முன்னிலையிலே இன்று இங்கு வேலை பார்க்கும் 100-200 தூய்மை பணியாளர்களுக்கு அரிசி, பருப்பு, காய்கறி, கிளவுஸு, அவங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருள்களை நாங்கள் வழங்கி கொண்டு வருகிறோம்.
Kovai குறிச்சி பகுதியில் வீதி வீதியாக சென்று மக்களுக்கு கபசுர குடிநீர் வழங்கும் நிகழ்ச்சியை பிரபல பாபுஜி சுவாமிகள் துவக்கி வைத்தார். தமிழகத்தில் நாளுக்கு நாள் கொரோனா தொற்று காரணமாக பலி எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்தும் விதமாக தமிழக அரசு பல்வேறு தீவிர முயற்சிகளை எடுத்து வருகிறது.
அந்த வகையில் தனியார் தொண்டு நிறுவனம் மற்றும் அறக்கட்டளையினர் பல்வேறு தீவிர முயற்சிகளை எடுத்து வரும் நிலையில் Kovai மலுமிச்சம்பட்டியை சேர்ந்த பிரபல பாபுஜி சுவாமிகள் தொடர் கபசுர குடிநீர் வழங்கும் நிகழ்வு நடத்தி வருகிறார். இந்நிலையில் Kovai குறிச்சி பகுதியில் நோய் தொற்றிலிருந்து மக்கள் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வீதி வீதியாக சென்று கபசுர குடிநீர் வழங்கும் நிகழ்ச்சியை இன்று துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சி Kovai வடக்கு மாவட்ட திமுக பொறுப்புக்குழு உறுப்பினர் குறிச்சி பிரபாகரன், தெற்கு பகுதி பொறுப்பாளர் கார்த்திகேயன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அகில பாரத மக்கள் கட்சியின் சார்பாக சங்கனூர் பள்ளம் பகுதி கருப்பசாமி கோவில் வளாகத்தில் பசிபோக்கும் அன்னதான முகாம் நடைபெற்றது. பசித்தவர்களுக்கு உணவு எனும் நோக்கத்தில் அகில பாரத மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் எஸ். ராமநாதன் ஏழை தொழிலாளர்கள் குடும்பத்தினர்களுக்கு அவர்களது இருப்பிடத்திற்கே சென்று தினமும் உணவு வழங்கி வருகிறார். பல்வேறு வகையான சத்தான உணவு வகைகளை வழங்கி வரும் நிலையில் அகில பாரத மக்கள் கட்சி சார்பாக இன்று எருக்கம்பெனி பகுதியில் உள்ள அருள்மிகு தென்னாட்டு ஸ்ரீ கருப்பசுவாமி திருக்கோவில் வளாகத்தில் சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. நிறுவன தலைவர் எஸ். ராமநாதன் தலைமையில் நடைபெற்ற பசிபோக்கும் அன்னதான முகாமில் மாநில தலைவர் பாபு பரமேஸ்வரன் முன்னிலை வகித்தார். முன்னதாக அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் அந்த பகுதி ஏழை தொழிலாளர் குடும்பத்தினர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த சமூக பணிக்கு Kovai வாழ் மக்கள் பலரும் பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர். இதில் அவருடன் இணைந்து வன ஆர்வலர் சண்முக சுந்தரம், மாநில மாவட்ட நிர்வாகிகள் வேல்ராஜ், சரவணன், இளந்தென்றல் சிவா, சேகர், சரவணகுமார், கோபாலகிருஷ்ணன், சதீஷ், நாகராஜ், திருமதி இந்திரா நாகராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அருள்மிகு தென்னாட்டு ஸ்தலத்து ஸ்ரீ 18ஆம் படி கருப்பசுவாமி திருக்கோவிலில் பூஜை செய்து கொண்டுள்ளேன். இங்கு 120 ஆண்டு காலமாக ஐயா இங்கு அருள்பாலித்து கொண்டுள்ளார். இன்று அமாவாசை தினத்தை முன்னிட்டு கொரோனாவிலிருந்து அனைத்து மக்களும் மீண்டு எழ வேண்டும் என்பதற்காக அண்ணன் ராமநாதன் அவர்களின் தலைமையில் சிறப்பு விசேஷ பூஜை நடைபெற்று வருகிறது. அனைவரும் அதில் கலந்து கொண்டனர். அது சமயம் 1500 மக்களுக்கு அன்னதானம் வழங்கும் விழாவும் நடைபெற்று கொண்டு வருகிறது.
Kovai காந்திபுரம் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு கீர்த்திலால் ஜுவல்லரி சார்பாக ஆக்சிஜன் செறிவூட்டிகள் மற்றும் ஹெல்த் கேர் தொகுப்பு வழங்கப்பட்டது. காந்திபுரம் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு கீர்த்திலால்ஸ் அதன் சார்பில் இயக்குனர் திரு சூரஜ் சாந்தகுமார் அவர்கள் கோயம்புத்தூர் மாநகராட்சி ஆணையர் திரு பி. குமாரவேல் பாண்டியன் அவர்களிடம் 20 ஆக்சிஜன் செறிவூட்டிகள் மற்றும் 10,000க்கும் மேற்பட்ட ஹெல்த் கேர் கிட் ஒப்படைக்கப்பட்டது. வைரம் மற்றும் தங்க ஆபரண தொழில்துறையில் 80 ஆண்டுகளுக்கும் அதிகமாக மக்களின் ஆழமான நம்பிக்கையை பெற்றிருக்கும் India வின் முதன்மை பிராண்டான கீர்த்திலால்ஸ் கோவிட்-19 பெருந்தொற்று எதிரான போரின் ஒரு பகுதியாக ஆக்சிஜன் செறிவூட்டி சாதனங்களையும் மற்றும் தொடர்புடைய பல மருத்துவ சாதனங்களையும் வழங்கியிருக்கிறது.
இது மட்டுமல்லாமல் Tamilnadu டின் பல்வேறு கிராமங்களில் 10,000த்திற்கும் அதிகமான குடும்பங்களுக்கு நோய் எதிர்ப்பு திறனை ஊக்குவிக்கும் மருந்து பொருட்கள் அடங்கிய தொகுப்பை இந்நிறுவனம் விநியோகித்திருக்கிறது. தென்னிந்தியாவெங்கும் ஆரம்ப சுகாதார மையங்களின் மருத்துவ தேவைகளை பூர்த்தி செய்யவும் இந்நிறுவனம் தனது பங்களிப்பை வழங்கியிருக்கிறது. வெவ்வேறு அமைவிடங்களில் மக்களின் பயன்பாட்டிற்காக ஆரோக்கியத்திற்கு பெரிதும் உதவக்கூடிய 3000த்திற்கும் மேற்பட்ட சிறுதானிய உணவுப் பொட்டலங்களை இந்நிறுவனம் அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறது. மருத்துவமனைகளில் சிறப்பு சிகிச்சை வார்டுகளை உருவாக்கும் பணிகளிலும் இந்நிறுவனம் பங்கேற்று செயலாற்றி இருக்கிறது. அது மட்டுமின்றி பாரதியார் பல்கலைக்கழகத்தில் 1000 இருக்கைகள் கொண்ட ஒரு மாநாட்டு மையத்தை உருவாக்கியதன் மூலம் கல்வித்துறையிலும் தனது பங்களிப்பை இது வழங்கியிருக்கிறது. பெண்களை திறனதிகாரம் பெற வைப்பது உட்பட பல்வேறு சமூக மேம்பாடு செயல் திட்டங்களில் கீர்த்திலால்ஸ் நிறுவனமும் மற்றும் அதன் பணியாளர்களும் முனைப்புடன் பங்காற்றி வருகின்றனர். நடப்பு பெருந்தொற்று சூழ்நிலையில் சமூகத்தினருக்கு சேவையாற்றுவதற்காக அரசு மற்றும் பொது மக்களோடு கைகோர்த்து கீர்த்திலால்ஸ் உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்நிகழ்வின் போது டாக்டர் எஸ் ராஜா, Kovai யின் நகர சுகாதார அதிகாரி, திரு ஆர் முத்துக்குமார், துணைத் தலைவர் கீர்த்திலால்ஸ், திரு ஜெய்தீப் டி ஜோஷி, பிராந்திய மேலாளர் கீர்த்திலால்ஸ் ஆகியோர் உடனிருந்தனர்.
கீர்த்திலால்ஸ் சைட்லேருந்து நம்ம இந்த கரண்ட் கோவிட்-19 பேண்டமிக் சுச்சுவேஷனுக்கு வந்துட்டு ஃபியூ இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்திருக்கிறோம் to help the society to fight the COVID-19. முதல் வந்துட்டு நம்ம இந்த oxygen concentrators we are donating to all the primary health care centers. Coimbatore ரீஜன்லையும் பண்ணுறோம், அப்புறம் across South India இந்த வேரியஸ் அதர் சிட்டிஸும் பண்ணிகிட்ருக்குறோம், சிட்டிஸ் அண்ட் வில்லேஜஸ். அது கூட தி ப்ரிவென்டிவ் சைடில் வந்துட்டு the immunity boosting kit, அதில் வந்துட்டு various types of preventive medicines include பண்ணிவிட்டு we are distributing that also. Almost இப்போ வரைக்கும் we have completed about 10,000 families distribution, and over and above that we are also providing the healthy millet based foods for the public in the needy areas. அது அரௌண்ட் 3,000 to 5,000 பீப்புளுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறோம். ஸோ நம்ம மெயினாக என்ன அப்ரோச் பண்ணுறோன்னா, இந்த கோவிட்-19 சுச்சுவேஷனில் வந்துட்டு எது பண்ணாலும் it should be something where the public is getting the benefit out of it. அதனால தான் we wanted to come into the health care centers to do it where they'll be having something useful for the COVID situation, and COVID situation அப்புறம் அது ஏதோ this equipments and all these things can be further utilized. So அந்த அப்ரோச்சில் we have taken up our COVID-19 Relief and pandemic situationல to help the society at large.
Nanjundapuram பகுதியில் உள்ள வீதியில் சுமார் 50 பேருக்கு கொரோனா தொற்று கண்டறியப்பட்டதை தொடர்ந்து அந்த வீதியை சீல் வைக்கப்பட்டுள்ளது. Kovai மாவட்டம் கொரோனா பாதிப்பில் தமிழக அளவில் முதலிடத்தில் இருந்து வருகிறது. இருந்தபோதும் கடந்த காலங்களுடன் ஒப்பிடுகையில் கோவையில் மெல்ல மெல்ல தொற்று பாதிப்பு குறைந்து வருகிறது. கோவையில் கொரோனா பாதிப்பு 22% குறைந்திருப்பதாக சுகாதாரத்துறையினர் தெரிவித்துள்ளனர். இருந்த போதிலும் மாநகராட்சி மற்றும் சுகாதாரத்துறையினர் இணைந்து வீதி வீதியாக சென்று பரிசோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அதன்படி நஞ்சுண்டாபுரம் பகுதியில் உள்ள மேற்கு புதூர் பகுதியில் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. 658 பேருக்கு பரிசோதனை செய்யப்பட்டதில் சுமார் 50 பேருக்கு தொற்று உறுதியாகி இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அந்த வீதி முழுவதும் கிருமி நாசினி தெளிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த வீதிக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. இதனால் சுற்று வட்டார பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். கோவையில் தனது அம்மாவின் 60வது பிறந்த தினத்தை ஏழை குடும்பத்தினர்களுக்கு போர்வை, புத்தாடை மற்றும் உணவு வழங்கி கொண்டாடிய பிரியங்கா சுந்தர். உலகில் ஈடு இணை செய்ய முடியாத பாசமாக இருப்பது அம்மாவிடம் உள்ள அன்பு. அந்த அன்பை இப்படியும் வெளிப்படுத்தலாம் என கோவையைச் சேர்ந்த பிரியங்கா சுந்தர் தனது அம்மா சாந்தி செல்வராஜின் 60வது பிறந்த தினத்தை கொண்டாடி உள்ளார். யூனிவர்சல் தாட் எனும் தன்னார்வ அமைப்பின் நிறுவன தலைவரான பிரியங்கா சுந்தர் தனது கணவர் சுந்தருடன் Kovai ராம்நகர் பகுதியில் வசிக்கும் ஏழை தொழிலாளர் குடும்பத்தினர்களுக்கு புத்தாடை, போர்வை மற்றும் உணவு வழங்கி தனது அம்மாவின் பிறந்த தினத்தை கொண்டாடி உள்ளார். சமூக விலகல் மற்றும் விதிமுறைகளுடன் நடைபெற்ற இந்நிகழ்வில் சர்வம் பவுண்டேஷன் நிறுவன தலைவர் செந்தில்நாதன் உடனிருந்தார். கோவையில் பல்வேறு பகுதிகளில் உணவின்றி தவித்து வருபவர்களுக்கு பனங்காட்டு படை கட்சி இளைஞர்கள் தினமும் உணவு வழங்கி வருகின்றனர். கொரோனா இரண்டாவது அலையை கட்டுப்படுத்த மாநிலம் முழுவதும் முழு ஊரடங்கு நடைமுறையில் இருப்பதால் சாலையோரம் வசிப்போர், ஆதரவற்றோர் என பலர் உணவின்றி தவித்து வருகின்றனர். இந்நிலையில் பனங்காட்டு படை கட்சி சார்பாக கோவையில் பல்வேறு இடங்களில் உணவின்றி தவிப்பவர்களுக்கு தினமும் மதிய உணவு வழங்கப்பட்டு வருகின்றது. அதன்படி கொங்கு மண்டல இளைஞர் அணி தலைவர் விஜு ஆல்பன் பிரகாஷ் நாடார் மற்றும் ஒருங்கிணைந்த துணை மாவட்ட செயலாளர் குட்டி நாடார் ஆகியோர் தலைமையில் Kovai காந்திபுரம் பேருந்து நிலையம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள ஆதரவற்றவர்களுக்கு உணவுப் பொட்டலங்கள் வழங்கப்பட்டது. Kovai மாநகராட்சி ஆணையராக ராஜகோபால் சங்கரா நியமனம். சமீபத்தில் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான புதிய அரசு பொறுப்பேற்றதிலிருந்து பல IAS மற்றும் IPS அதிகாரிகள் மாற்றப்பட்டு வருகின்றனர் என்பதும் தலைமை செயலாளர், DGP உட்பட கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான முக்கிய அதிகாரிகள் மாற்றப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வகையில் தற்போது மேலும் 25 IAS அதிகாரிகள் திடீரென இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். அதில் 5 மாநகராட்சி ஆணையர்கள் அடங்குவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மதுரை, Kovai, சேலம், திருப்பூர், நெல்லை மாநகராட்சிக்கு நியமனம் செய்யப்பட்ட புதிய ஆணையர்கள் கோவையில் மாநகராட்சி ஆணையாளராக இருந்த குமாரவேல் பாண்டியனுக்கு பதிலாக தற்போது Kovai மாநகராட்சி ஆணையர் ராஜகோபால் சங்கரா நியமிக்கப்பட்டுள்ளனர். கோவையில் RS புரம் மண்டலம் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக தூய்மை பணியாளர்களுக்கு மோடி கிட் வழங்கப்பட்டது. கொரோனா இரண்டாவது அலையால் கோவையில் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
கோவையில் அனைத்து கட்சியினரும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அரிசி, மதிய உணவு வழங்கி வருகின்றனர். Tamilnadu முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி வருகின்றனர். இதைத் தொடர்ந்து இன்று Kovai பொன்னையா ராஜபுரம் பகுதியில் RS புரம் மண்டலம் சார்பில் மண்டல தலைவர் ராஜரத்னம் ஏற்பாட்டில் இன்று தூய்மை பணியாளர்கள் சுமார் 1000 பேர்களுக்கு மோடி கிட் தொகுப்பு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பாரதிய ஜனதா கட்சி மாநில துணைத் தலைவர் அண்ணாமலை, மாநகர் மாவட்ட தலைவர் நந்தகுமார், பொதுச் செயலாளர் ரமேஷ் மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். ஆபரண தங்கம் கிராம் ஒன்றிற்கு 4615 ரூபாய்க்கு விற்கப்படுகின்றது. வெள்ளி கிராம் ஒன்றிற்கு 76 ரூபாய் 10 காசுகளுக்கு விற்கப்படுகின்றது. இத்துடன் Kovai நிகழ்வுகள் நிறைவடைகின்றது. தினமும் இரவு 7 மணி, இரவு 10 மணி, காலை 8 மணிக்கு Kovai நிகழ்வுகளை காண தவறாதீர்கள். நன்றி, வணக்கம்.